தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். மாணவ செல்வங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கான அரசு வினாத்தாள் இது. பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கானது. தேர்வு எழுதுபவர்களுக்கான அறிவுரைகள். இந்த வினா தொகுப்பு நூறு வினாக்களை கொண்டது. அச்சுப்பதிவில் ஏதேனும் குறை இருந்தால் உடனடியாக அறை கண்காணிப்பாளரிடம் தெரிவிக்க வேண்டும். அனைத்து வினாக்களுக்கும் கட்டாயம் விடையளிக்க வேண்டும். ஒவ்வொரு சரியான விடைக்கும் ஒரு மதிப்பெண். விடைகளை ஓஎம்ஆர் விடைத்தாளில் குறிக்க வேண்டும். ஒவ்வொரு வினாவிற்கும் கொடுக்கப்பட்டுள்ள மாற்று விடைகளிலிருந்து சரியான விடையை கண்டறிந்து அதை ஓஎம்ஆர் விடைத்தாளில் உரிய வட்டத்தில் கருப்பு நிற பந்துமுனை பேனாவினால் நிழலிட வேண்டும். வேறு குறியீடுகள் ஓஎம்ஆர் விடைத்தாளில் குறிக்கக்கூடாது. விடைகளை கண்டறிய மேற்கொள்ளும் வழிமுறைகளை வினா தொகுப்பின் கடைசியில் அதற்கு என ஒதுக்கீடு செய்யப்பட்ட பக்கத்தில் செய்து கொள்ளலாம். ஓஎம்ஆர் விடைத்தாளிலோ அல்லது தனித்தாளிலோ செய்யக்கூடாது. தேர்வு நேரத்தில் இந்த வினா தொகுப்பையோ அல்லது ஓஎம்ஆர் விடைத்தாளையோ தேர்வு அறையை விட்டு வெளியே எடுத்துச் செல்லக்கூடாது. தேர்வு முடிந்த பிறகு ஓஎம்ஆர் விடைத்தாளை மட்டும் அறை கண்காணிப்பாளரிடம் கொடுக்கவும். வினா தொகுப்பை தேர்வர் எடுத்துச் செல்லலாம். ஏதேனும் கடித தொடர்பு கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படின் ஏழு இலக்க பதிவெண்ணை தவிராமல் குறிப்பிடவும். இதோ வினாத்தாள். முதல் வினா, மழையும் புயலும் என்ற நூலின் ஆசிரியர் வ. ராமசாமி. ஒன்னாவது இயல் விரிவானம் உரைநடையின் அணிநலன்கள்ல இருக்குது. பொருந்தாத இணையை தேர்க. பீடு இழிவு, இது பொருந்தாத இணை. மற்றதெல்லாம் சரியா பொருள் கொடுத்துருக்காங்க. விசும்பு வானம், ஊழ் முறை, ஊழி யுகம். இது வந்து நான்காவது இயல் பரிபாடலிருந்து கொடுத்துருக்காங்க. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பா வகை அகவல் பா. எட்டாவது இயல் இலக்கணத்தில் இருக்கு. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை குறிப்பிடுபவர் மதுரை இளநாகனார். ரெண்டாவது இயல் உரைநடையில இருக்கு. மாசர விசித்த வார்புரு வாழ் வல்பின் இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஆழத்து மேல குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு இந்த பாடல் அடிகள் இதில் பயின்று வந்துள்ள பொருள்கோள் வகை கொண்டு கூட்டு பொருள்கோள். ஆழத்து மேல குரங்கு, குளத்துல குவளை அப்படின்னு பொருள் வரணும். பொருள்கோள் ஐந்தாவது இயல் இலக்கணத்தில் இருக்கு. பொருத்தி விடை தேர்க. தேடி தேடி அடுக்கு தொடர், அழுத குழந்தை பெயரெச்ச தொடர், வளர்ந்தது தமிழ் வினைமுற்று தொடர், ஊரின் கண் நீங்கினார் வேற்றுமை தொகாநிலை தொடர். முதல் விடை சரியானது, இலக்கணத்தில் இருக்கக்கூடியது. நற்சொல் கேட்க தெய்வத்திற்கு கொண்டு வந்த பொருட்களாக நப்பூதனார் கூறுபவை நெல், முல்லைப்பூ. இரண்டாவது இயல் முல்லைப்பாட்டு செய்யுள்ள இருக்கு. உண்டோம் என்ற பகுபதத்தில் ஓம் என்னும் விகுதி தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. சௌமிய நாராயணன் திருக்கோவில் அமைந்துள்ள இடம் திருக்கோட்டியூர். எட்டாவது இயல் விரிவானம் ராமானுஜர் பாடத்துல இருக்கு. திருத்தணிகை உலா கூறும் ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு வெட்டி செய்தியில இருக்கு. சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. இலக்கண முறைப்படி பிழை உடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வலுவமைதி. நான்காவது இயல் இலக்கணத்துல இருக்கு. பொருத்தி விடை தேர்க. அரும்பு, போது, வி, செம்மல். ஒன்னாவது இயல் தமிழ் சொல்வளத்துல இருக்கக்கூடியது. அரும்பு என்பது பூவின் தோற்ற நிலை, அதை கண்டுபிடிச்சிட்டாவே விடை எழுதிடலாம். மூணாவது விடை சரியானது. மாதவி வேலி பூக வனந்தோறும் வயல்கதோறும் ஓதிய உடம்புதோறும் உயிரென உலாயதன்றே. கம்பராமாயணத்தில் வரக்கூடிய கம்பரின் வரி. இதில் உயிரென சுட்டப்படுவது சரயு ஆறு. ஆறாவது இயல் கம்பராமாயணத்தில் இருக்கு. போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட. ஒன்பதாவது இயல் அணியில இருக்கு. இது தற்குறிப்பெற்ற அணி. சிலப்பதிகாரத்துல கோவலனும் கண்ணையும் மதுரைக்கு வரும்போது அங்க இருந்த கொடி காற்றில் இயல்பாக அசைந்தது, நீங்க வராதீங்க என்று மறித்து கை காட்டுவது போல் இருந்ததாக சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் தன் குறிப்பை ஏற்றி கூறுவதால் இது தற்குறிப்பெற்ற அணி. கரிசல் எழுத்தாளர்களில் மூத்தவர் கு அழகிரிசாமி. நமக்கு ஒன்பதாவது இயல்ல ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார்.
வட இந்திய பெருங்கடலில் உருவான புயல் காற்றிற்கு தாய்லாந்து சூட்டிய பெயர் பெய்ட்டி. ரெண்டாவது இயல் புயலிலே ஒரு தோணி விரிவானத்துல இருக்கு. கைமுறை இலக்கண குறிப்பு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய கவிதை தொகுப்பு நூலான கீதாஞ்சலி எந்த மொழியில் மொழிபெயர்த்தமைக்கு அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? ஆங்கில மொழி. ஐந்தாவது இயல் மொழிபெயர்ப்பு உரைநடையில இருக்கு. சந்தா சாஹிப் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக ரெண்டே மாதங்கள்ல உருது மொழியை கற்றுக்கொண்டவர் கான்ஸ்டான்சு ஜோசப் பெஸ்கி. யாரு அப்படின்னா இது அவருடைய இயற்பெயர் வீரமாமுனிவர் அப்படின்னா நமக்கு தெரியும். தேம்பாவணி பாடல் எழுதியிருக்கிறாரு. ஒன்பதாவது இயல்ல இருக்கு. உளிங்கை தும்பை ஆகிய புறத்திணைகளின் போர் செயல்கள் முறையே கோட்டையை சுற்றி வளைத்தல், வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட போரிடல். ஏழாவது இயல் புறப்பொருள் இலக்கணத்துல இருக்கு. குட்டி இளவரசன் என்னும் தமிழ் நூலின் ஆசிரியர் வே ஸ்ரீராம். நமக்கு அறிவை விரிவு செய் அப்படின்னு ஒரு பகுதி கொடுத்திருப்பாங்க, அதுல இருக்கு. பெண்பார் பிள்ளை தமிழின் கடைசி மூன்று பருவங்கள் கலங்கு, அம்மானை, ஊசல். முதல்ல இருக்கக்கூடிய விடை சிற்றில் சிறுபறை சிறுதேர் வந்து ஆண்பால் பிள்ளை தமிழின் கடைசி மூன்று பருவம். மற்ற ரெண்டும் பொதுவானது. மார்கழி திங்கள் இலக்கண குறிப்பு இரு பெயரொட்டு பண்பு தொகை ரெண்டாவது இயல் இலக்கணத்துல இருக்கு. மார்கழி சிறப்பு பெயர், திங்கள் பொது பெயர். தெருக்கூத்து கலையில் அர்ஜுனன் தபசு நிகழ்த்தப்படுவதற்கான காரணம் மழை வேண்டி. ஆறாவது இயல்ல இருந்தது. இப்போ அந்த பாடத்தை மாத்திட்டாங்க. ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. இதில் அவனும் யானும் என்பது கடவுளும் கவிஞனும். அந்த கவிஞன் யார் அப்படின்னா கண்ணதாசன். எட்டாவது இயல்ல காலக்கணிதம் அப்படிங்கிற கவிதையில வரக்கூடிய வரிகள் இது. சிங்கம் மாமிசத்தை உண்ணும்போது எலும்பு அதன் மேல் வாயில் குத்தியது. அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான சொற்களை தேர்க. மாமிசம் அப்படின்னா ஊன், ரெண்டு சுழியின். மேல்வாய் அப்படின்னா அன்னம், மூணு சுழின்னு நான் வரணும். சுடுமண் சிலைகள் என்னும் குறும்படத்திற்கு அனைத்து உலக விருதை பெற்றவர் சா கந்தசாமி. பாய்ச்சல் அப்படிங்கிற விரிவானம் இருக்கு ஆறாவது இயல், அதை எழுதியவர் சா கந்தசாமி. கூர்ம புராணம் என்ற நூலை இயற்றியவர் அதிவீர ராமபாண்டியர். அவர் இயற்றிய காசி காண்டம் நமக்கு மூணாவது இயல்ல இருக்கு. கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இந்த குறளில் காணும் நயங்களை தேர்க. மோனை இருக்கு, எதுகை இருக்கு. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது, எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது மற்றும் சுவீடன் அரசின் வாழ்வுரிமை விருது பெற்று பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்தவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். ஏழாவது இயல் விரிவானம் மங்கையராய் பிறப்பதற்கென இருக்கு. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாளாது ஞோற்றுபவர்.
இந்த குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் ஆள்வினை உடைமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் ஒரு அதிகாரத்தினுடைய பெயர் கேட்டு ஒரு வினா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் கேட்டிருக்காங்க. அதனால இருக்கிற நாற்பது திருக்குறளுக்கும் எந்தெந்த அதிகாரம்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொருத்தி விடை தேர்க. அளபடையும் ஒற்றளபடையும் கொடுத்துருக்குறாங்க. நாலாவது எஃகிலங்கிய, அது வந்து ஒற்றளபடை, எளிமையானது. அதை கண்டுபிடிச்சிட்டாலே மூணாவது விடை தான் சரியான விடைன்னு கண்டுபிடிச்சிடலாம். கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளை என்பது உண்மையில் கருப்பாக இருக்கும். முதல் கூற்று சரி, ரெண்டாவது கூற்று தவறு. நான்காவது இயல் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கையில வரக்கூடிய பகுதி. கூல வீதி என்பது தானியங்கள் நிறைந்த வீதி. ஏழாவது இயல் சிலப்பதிகாரத்துல இருக்கு. கூலம்னா தானியம். எது சரியான கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. வினைத்தொகையில் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. பெயரச்சத்துல வல்லினம் மிகாது, சரியானது. விழித்தொடரில் வல்லினம் மிகாது, ரெண்டுமே சரி. அதனால விடை மூணு மற்றும் நாலு சரியான கூற்று. காவடியாட்டம், இதுல கா என்ற வேர்ச்சொல் தரும் பொருள் பாரந்தாங்கும் கோல். ஆறாவது இயல் நிகழ்த்துகளை பாடத்துல இருந்தது. இந்த ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த பாடத்துக்கு பதிலாக பன்முக கலைஞர் அப்படின்னு ஒரு பாடம் மாற்றப்பட்டிருக்கு. கீழ்காணும் படத்திற்கு பொருத்தமான குறள், ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்திற்கு பொருத்தமான திருக்குறள் எழுதணும். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன்றுண்டாகச் செய்வான் வினை அப்படிங்கிற குறளுக்கு பொருத்தமான ஓவியம் இது. பொருந்தாத ஒன்று, கேட்க வேண்டிய பாடம் சொல்லத்தக்க செய்தி ஆடி பாடி மகிழ்ந்தனர் எழுந்து நின்ற மாணவன். ஆடி பாடி மகிழ்ந்தனர், இது மற்றதை விட பொருந்தாததா இருக்கு. மற்றதெல்லாம் பெயரச்சம், இது வந்து வினையச்சம். பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தியின் வாழ்க்கை வரலாற்றை தமிழாக்கம் செய்தவர் ஜெயகாந்தன். ஒன்பதாவது இயல் ஜெயகாந்தம் உரைநடையில இருக்கு. பொருந்தாத இணை வைரியம் கூத்தர், சரிதான். படுகர் பாணர், இதுதான் தப்பு. அசையினா இலைப்பாரி, ஆறினா அருமை. பொருள் சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. மலைபடுகடாம் மூணாவது இயல்ல இருக்கு, அதுல இருந்து வந்திருக்கு. இன்மை புகுத்திவிடும் இந்த அடிகளுக்கு பொருந்தும் வாய்ப்பாடு தேமா புளிமா மலர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் இது மாதிரி ஒரு வினா இருக்கு. அதனால அலையிட்டு வாய்ப்பாடு நல்லா பார்த்துக்கணும். தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழிய என்று பாடியவர் கா நமச்சிவாயர். கவிஞர் உமா மகேஸ்வரி படைப்புகளில் அல்லாத ஒன்று மீட்சி விண்ணப்பம், ஏன்னா அது தீசு வேணுகோபாலன்.
கவிஞர் உமா மகேஸ்வரி நமக்கு வந்து பூத்தொடுத்தல் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு, அது எழுதியிருக்கிறாங்க. இந்த மூணுமே அவர்களுடைய படைப்பு. நட்சத்திரங்களின் நடுவே கற்பாவை வெறும் பொழுது. தனிந்தது இந்த பதத்தில் இடம்பெற்றுள்ள சாரியை, ஆ என்பது சாரியை. பகுபத உறுப்பிலக்கணம் ஒரு வினா தவறாம வருது, அதையும் பார்த்துக்கோங்க. வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். நாலாவது இயல் விரிவானம் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கையில இருக்கு. கரங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். கரங்கு என்ற சொல்லின் பொருள் காற்றாடி. கம்பராமாயணத்துல வரக்கூடிய பாடல் இது. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. ஐந்தாவது இயல் இலக்கணத்துல இருக்கு. மகுழி என்னும் கரிசல் வட்டார வழக்கு சொல்லின் பொருள் சோற்று கஞ்சி. மூன்றாவது இயல் கோபல்லபுரத்து மக்கள் விரிவானத்துல இருக்கு. பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு. இந்த புது கவிதையை எழுதியவர் அம்சப்பிரியா. விருந்தோம்பல்ல இருக்கக்கூடிய ஒரு பெட்டி செய்தி. வெற்றி பூவின் மறுபெயர் இட்லி பூ. ஏழாவது இயல் விரிவான இலக்கணம் புறப்பொருள் இலக்கணத்துல இருக்கு. தமிழக வட எல்லை மீட்பு போராட்டத்திற்காக ம பொ சிவஞானத்திற்கு அழைப்பு விடுத்தவர் மங்களங்கிழார். ஏழாவது இயல் சிற்றகல் ஒளியில இருக்கு. சிலப்பதிகாரத்தில் சுருளிமலைக்கு வழங்கப்பட்ட பெயர் நெடுவேல் குன்றம். ஏழாவது இயல் சிலப்பதிகாரம் பின்னாடி பெட்டி செய்தியில இருக்கு. சரியான அகர வரிசை சென்னாய் நியதி யாழ் வெய்யோன். மா ராமலிங்கம் அவர்களின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் புதிய உரைநடை. இரண்டாம் ராஜராஜனது மெய்கீர்த்தியில் பிறழ்ந்தொழுகுவன என்று குறிப்பிடப்படுவது கயற்குளம். கயற்குளம் அப்படின்னா மீன்கள். பொருத்தி விடை தேர்க. கொல்லாமை எதிர்மறை தொழில் பெயர். வென்றவர் வினையாளனையும் பெயர். கேடு முதநிலை தெரிந்த தொழில் பெயர். மாலா பாடினால் தொடர்மொழி. பொய்கையிடம் போனால் குளிர்ந்து போகிறாய், பூக்களை தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய். இந்த பாடல் வரிகளை எழுதியவர் அப்துல் ரஹ்மான். நெட்டுரு பண்ணினால் நீதி நூல் திரட்டையே என்று பாடியவர் பாரதிதாசன். கலிவெண்பாவின் அடிவரையறை பதிமூணு அடிக்கு மேல். பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக என்று தப்பாட்ட இசை பற்றி குறிப்பிடும் நூல் திருப்புகழ். ஆறாவது இயல் நிகழ்த்துகலையில இருந்தது.
பின்வரும் நூல்களின் அடிகள் பாடல்களின் எண்ணிக்கையை தமிழ் எண்களோடு பொருத்தி விடை தேர்க. முல்லைப்பாட்டு நூற்றி மூணு, மலைபடுகடாம் ஐநூற்றி எண்பத்தி மூணு, பெருமாள் திருமொழி நூற்றி அஞ்சு, தேம்பாவணி ஆ மூ மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு. தமிழ் எண்கள் பார்த்து வச்சுக்கோங்க. கரங்கு இசை விழவின் உறந்த என்று தற்போதைய திருச்சி மாவட்டத்தின் உறையூரை குறிப்பிடும் நூல் அகநானூறு. முன் தோன்றிய மூத்தகுடி, எத்திசையும் தமிழ் மணக்க அப்படின்னு பெட்டி செய்தி கொடுத்துருப்பாங்க, அதிலிருந்து கேட்டிருக்காங்க. பேரடாக்ஸ், ஆக்சிமோரான் ஆகிய சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் முரண்படு மெய்மை, சொல் முரண். ஒன்றாவது இயல் விரிவானம் உரைநடையின் அணிநலன்கள்ல இருக்கு. உய்ய வந்த பெருமாளை அன்னையாக உரிவகித்து பாடியவர் குலசேகர ஆழ்வார், பெருமாள் திருமொழியில இருக்கு. பொருத்தி விடை தேர்க. அவை படற்கை பெயர், படித்தனர் படற்கை வினை, நடந்தாய் முன்னிலை வினை, வந்தோம் தன்மை வினை. ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்க இலக்கணத்துல, அதுல இருக்கு. சீனாவில் சிவன் கோவிலை கட்ட ஆணையிட்ட சீன பேரரசர் குப்லாய் கான், இதுவும் பெட்டி செய்தி. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் இந்த பாடலின் ஆசிரியர் மாணிக்க வாசகர். பொருந்தாத சொல் வாழ்க்கை, ஆளல், நடத்தல் மூணும் தொழில் பெயர். பைங்கூழ் பண்புத்தொகை, அதனால இது பொருந்தாதது. பொருத்தி விடை தேர்க. ஆவூர் மூலங்கிழார் வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர். ஏனிச்சேரி முடமோசியார் நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை என்று கூறியவர். நல்லந்துவனார் பிறர் துன்பத்தை தம் துன்பமாக கருதி உதவ வேண்டும் என்று கூறியவர். நக்கீரனார் செல்வத்து பயனே ஈதல் என்று கூறியவர். எட்டாவது இயல் சங்க இலக்கியங்களில் அறம் பாடத்துல இருக்கு. பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு, திருவிளையாடல் புராணம் ஐந்தாவது இயல் அதுல இருக்கு. பஞ்சுரப்பன் செவ்வழிப்பன் கருப்பொருள்களின் நிலங்கள் முறையே பாலை நெய்தல், அந்த கருப்பொருள் அட்டவணை ஆறாவது இயல் அகப்பொருள் இலக்கணத்துல இருக்கும். தகவல்களை கொடுத்தால் அழகான கட்டுரையை சில நொடிகளில் உருவாக்கி தரும் மென்பொருள் வேர்டு ஸ்மித் நான்காவது இயல் உரைநடையில இருக்கு. செயற்கை நுண்ணறிவு. அஞ்சும் அரியான் அமைவிலன் டேஸ் தஞ்சம் எளியன் பகைக்கு குரட்பாவில் விடுபட்ட சொல் ஈகலான். மற்றைய நோக்காது அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே என்று ஆற்று நீர் பொருள்களுக்கு இலக்கணம் கூறும் நூல் நன்னூல். பொருள்கோள் இலக்கணத்தில் இருக்கு அஞ்சாவது இயல். பால சரஸ்வதியின் நாட்டியத்தை பாராட்டியவர் பண்டிட் ரவிசங்கர். ஏழாவது இயல் விரிவானம் மங்கையராய் பிறப்பதற்கே, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது கொடுக்கப்பட்ட முழு தொடரையும் எதிர்மறையாக மாற்றுக. அருகில் அமர்க முழுசா மாத்த சொல்லியிருக்கு, அதனால தொலைவில் நிற்க ரெண்டையுமே மாத்திரணும்.
பின்வருவனவற்றுள் சரியானவற்றை தேர்க. விழியை தொடர்ந்து பெயர் அமைவது விழித்தொடர், சரியானது. சரியானதுதான் கேட்டிருக்காங்க, இது தவறானது. முற்று பெறாத வினை பெயரை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர், இது சரி. முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர், இதுவும் சரி. வேற்றுமை உருபு மறைந்து அமையும் தொடர் வேற்றுமை தொகாநிலை தொடர்னு கொடுத்துருக்கு, தப்பு. ஆக ரெண்டு மூணு மட்டும் சரியானது. மொழிபெயர்த்த என்ற தொடரை பற்றி தொல்காப்பியர் குறிப்பிடும் இயல் மரபியல். ஐந்தாவது இயல் மொழி மொழிபெயர்ப்பு உரைநடையில் இருக்கு. உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன் என்ற பாடல் அடிகளின் கூற்றுக்கு உரியவர் கருணையன். ஒன்பதாவது இயல் தேம்பாவணியில இருக்கு. சந்தி பிழையற்ற வாக்கியம் கருத்து பகிர்வதை தருவதால் மொழிபெயர்ப்பை பயன்களை என்று குறிப்பிடுவார்கள். இதுதான் சந்தி பிழையற்ற வாக்கியம். மற்றதுல பூரா மொழிக்கு இப்பு போடாம இருக்கு, புதிய சொற்கள் இச்சு போட்டிருக்கு, இலக்கிய திறனாய்வு இத்து இல்லாம இருக்கு. அதனால சந்தி பிழையற்ற வாக்கியம் இது ஒண்ணுதான். தவறான பொருத்தத்தை தேர்க. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் குறுந்தொகை, சரியானது. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் கம்பராமாயணம், அதுவும் சரி. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண புறநானூறுன்னு கொடுத்துருக்கு, தப்பு. அதுக்கு சரியான பதில் கலிங்கத்து பரணி. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் சிலப்பதிகாரம். ஆக மூன்றாவது விடைதான் தவறான பொருத்தம். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுளின் வேறு பெயர் உரைப்பாட்டு மடை. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் எழுதியது. நமக்கு ஏழாவது இயல்ல இருக்கு. அரியேன் என்ற சொல்லுக்குரிய சரியான பகுப்பு முறை, இந்த ரெண்டாவது விடை தான் சரியானது. அரி கூட்டல் ஈ கூட்டல் ஆ கூட்டல் ஏன். திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து முடிசூட்டு விழாவில் பாடும் நாடு தாய்லாந்து. தனியா பெட்டி செய்தி. பொருந்தாத ஒன்று காடை கன்னி, குதிரைவாளி, வரகு, இதெல்லாம் சிறுதானியம். குண்டு சம்பா அரிசி வகை. ஒன்னாவது இயல் தமிழ் சொல் வளத்தில் இருக்கு. ஆக விடை வந்து குண்டு சம்பா. சரியான முறையில் அமைந்த தொடர் தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. இதுதான் சரியான முறையில் அமைந்தது. மற்றதெல்லாம் மாறி மாறி இருக்கு. தொடர்களையும் அதுக்குரிய நூல்களையும் தேர்க. கூர்வேல் குவைய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே புறநானூறு. ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் சிலப்பதிகாரம். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை ஐங்குறுநூறு. கடும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அகநானூறு. முன்னை மொழிந்து இடைக்காடன் தணியாத முனிவு ஈர்ப்ப. அடிக்கோடிட்ட சொல் முனிவு, அதனுடைய பொருள் சினம்.
இடைக்கடன் திருவிளையாடல் புராணம் ஐந்தாவது இயல். கண்ணீருக்கு காட்சி தராமல் காண்டற்கு அரியனவாய் இருக்கும் மலர் பலா மலர். தேவராட்டத்தில் எட்டு முதல் பதிமூன்று கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபு. மாதவி ஆடிய ஆடல் வகை பன்னெண்டு. மயிலாட்டத்தில் கம்பீரத்தோடு ஆடுதல் என்பது தனிச்சிறப்பு. ஆறாவது இயல் நிகழ்த்துகளில் இருந்தது. கூற்று ஒன்று சரி, ரெண்டும் மூணும் தப்பு. மாதவி ஆடிய ஆடல் வகை பதினொன்னு. மயிலாட்டத்துல கம்பீரத்தோடு ஆடுதல்ங்கிறது தனிச்சிறப்பு கிடையாது. அறப்பணி ஓய்வதில்லை ஓய்ந்திடில் உலகமில்லை. இந்த பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொகுப்பு கோடை வயல். ஞானம் அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கு, அதுல இருந்து கொடுத்துருக்காங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள். இந்த நூலின் ஆசிரியர் நீலமணி. அறிவை விரிவு செய்யும் பகுதியை பார்க்கணும். கா நடை பிரிபடும் முறைகளில் சரியானது ரெண்டு மூணு நாலு மூணுமே சரியானது. மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பகுதியில் இருக்கு. எச்சரிக்கையாக இரு, பழகுபவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று கண்டுபிடிப்பது கடினம். இந்த குறிப்புகளுக்கு பொருத்தமான திருக்குறள் தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. இதுதான் அதுக்குரிய பொருத்தமான குறள். பொருத்தி விடை தேர்க. கலைச்சொல்ல இருந்து கொடுத்துருக்காங்க, நாலு இது கொடுத்துருக்காங்க, சரியானதை பார்த்து பொருத்தணும். ஆக ஒன்பது இயல்லையும் கலைச்சொல் இருக்கு, அதை படிச்சுக்கோங்க. புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. நற்றிணை வரி. உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்பது இதனுடைய சரியான கூற்று. நனந்தலை உலகம் என்று தொடங்கும் முல்லைப்பாட்டில் வரும் மன்னனுடைய பெயர் மாவழி. ரெண்டாவது இயல்ல இருக்கு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இதில் வரக்கூடிய தொடைநயம் முரண் தொடை. ஒழுக்கம் இழுக்கம், மேன்மை பழி, அதனால முரண் தொடை. மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து என்ற தொடர் இடம்பெறும் நூல் முக்கூடல் பள்ளு. ஆக நூறு வினாக்கள் முடிவடைந்தது. நீங்க செஞ்சு பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் நன்றான நன்றாக தேர்வு எழுதி ஊக்கத்தொகை உதவித்தொகை பெறுவதற்கு தமிழ்த்துகளின் வாழ்த்துக்கள். நன்றி மாணவ செல்வங்களே.